சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, பாலாஸ் ஆன்மீகத்திற்காக தேனியிலிருந்து ஐயனுடைய அற்புதமான அற்புதங்கள் நிறைய விஷயங்களை பேசிட்டு வரோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்களை உங்க கூட டிஸ்கஸ் பண்ணணும். இது நான் எடுத்த முடிவல்ல, நீங்கள் நீங்களாக இதை சொல்லுங்க, இது அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பக்தர்கள் ரொம்ப ஃபீல் பண்றீங்க. அங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி, நம்ம மக்கள் போய் பண்ற விஷயங்கள் பற்றி எப்படி ஃபாலோ பண்ணாங்க, போனால் எப்படி இது பண்ணணும், சந்தன விபூதியினுடைய மகிமை என்ன, சந்தன விபூதி எப்படி வாங்கலாம், யார் வாங்கலாம், இதெல்லாம் பத்தி எங்களுக்கு தெளிவு கொடுங்க, எந்த நேரம் போனா நல்லா இருக்கும், இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணி என்னைய கேட்டீங்க. அந்த கேட்ட மக்களுக்காக இந்த அற்புதமான பதிவு. வாங்க பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஐயனுடைய ஒவ்வொரு அற்புதங்களும் அற்புதமான விஷயங்கள் நான் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு அது நடந்திருந்தா கருணை கூர்ந்து என்னோடு பகிர்ந்துக்குங்க. உண்மை விஷயங்களை பேசுறதுக்கு வெக்கப்படவோ சங்கடப்படவோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு நடந்திருந்தால், என்னோட ஐயன் இந்த விஷயத்தை நடத்தினார், எனக்கு இதை நடத்தினாரு, எனக்கு நன்றாக இருக்கு, நல்ல என் குடும்பம் நல்லா இருக்கேன், என்னோட லைஃப் நல்லா போயிட்டு இருக்கு, என் பிசினஸ் நல்லா போயிட்டு இருக்கு, என்னுடைய நோய்வாய் பட்டிருந்த நான் கஷ்டப்பட்டிருந்தேன் தீர்ந்துருச்சு, என் பிள்ளைக்கு இது நடந்தது, என் கணவனுக்கு இது நடந்தது, என் குடும்பத்தில் இது நடந்ததுன்னு சொல்லி தயவு செஞ்சு பகிர்ந்துக்குங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல எப்பயுமே நான் என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க கருணை கூர்ந்து பேசலாம். மேலும் நான் உங்களிடம் வேண்டுவது, நம்ம சேனலை பார்க்கும்போது கருணை கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு அந்த லைக் தம்பை கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களை நண்பர்களுக்கு சொல்லுங்க, உறவினர்களுக்கு சொல்லுங்க. இப்படி ஒரு சத்குரு கணக்கன்பட்டி ஐயாவோட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கலாம், மனவேதனைகள் இருக்கலாம், ஐயனுடைய இது போய் சேராம இருக்கலாம். நாம அதுக்கு வழிகாட்டின ஒரு புண்ணியம் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு அற்புதமானதான் உங்ககிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கருணை கூர்ந்து நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க உள்ள வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம மக்கள் ஐயா சந்தன விபூதியை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. சந்தனம் பௌர்ணமியில ஐயனுக்கு ஐயனுடைய ஜீவ சமாதியில சாத்தக்கூடிய ஒரு விஷயம். நாமும் இங்க ஐயனுக்கு சந்தனம் அபிஷேகம் பண்றோம். அதே மாதிரி அமாவாசைக்கு ஐயனுடைய ஜீவ சமாதியில் விபூதியனால மேல ஜீவசமாதியில போட்டு ஐயனுக்கு அபிஷேகம் பண்றோம். சரிங்களா? இந்த ரெண்டுமே அமாவாசை பௌர்ணமிக்கு நடக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க அங்க போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பௌர்ணமிக்கு ஒரு நாலு நாள் ஐந்து நாள், அமாவாசைக்கு ஒரு நாலு நாள் ஐந்து நாளைக்கு அப்புறம். ஏன்னா நம்ம போட்ட அந்த சந்தன விபூதி ஆறணும், அதை காஞ்சு எடுத்து அதை இடிச்சு எல்லாம் பொடியாக்கி தான் நம்ம ஆபீஸ்ல இருந்து மோகனையா அவங்க மோகன் தோட்டத்துல ஐயன் மோகனையா அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் கொடுக்கலாம், எங்க அண்ணியார் கொடுக்கலாம், யார் வேணாலும் அங்க இருக்க அவங்க ரெண்டு பேரும் கொடுப்பாங்க. நீங்க அதை போய் கரெக்டா உங்களுடைய பிரச்சனையை சொல்லி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது, நம்ம கிட்ட இப்ப நீங்க சொல்லி யாரெல்லாம் பூஜை பண்ண சொல்றீங்களோ அவங்களுக்கு நானும் அனுப்பி வச்சுட்டு தான் இருக்கேன். அந்த வித எந்த குறையும் இல்லாம நானும் பண்ணிட்டு இருக்கேன். விபூதி என்பது ஐயன் திருநூறும்பாரு, திருநூறு இருந்தாரு குருசாமி, திருநூறு ஐயனுடைய இதுல திருநூறும்பாரு. அந்த திருநீர் என்பது ஐயனுக்கு மிகப்பெரிய பிடிச்ச விஷயம். ஏன்னா ஐயன் போகருடைய முருகருடைய அவதாரம் என்கிறது நாங்க சொல்லிக்கிட்டே வரோம். அந்த கணக்கன்பட்டியில் இதுதான் இருக்குன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டு வரேன். சோ அந்த விபூதி என்பது மிகப்பெரிய அற்புதமான ஐயனுடைய ஜீவ சமாதியில போட்டு நம்ம எடுக்கும்போது உண்மையிலே சொல்றேன், இதுவரைக்கும் அது மருந்தாக ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததாக மாறி இதுவரைக்கும் நான் பேசுற இந்த நிமிஷத்து வரைக்கும் அது பளிச்சுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த விபூதியை நம்ம வாங்கிட்டு போய் தண்ணியில ஒரு சொட்டு அப்படி சிட்டி அளவு அதுவும் சந்தனத்தையும் கலந்து உங்களுடைய நோய் பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க சாப்பிட்டுட்டு வந்தால் என் நான் அறிந்து எனக்கு தெரிந்து பல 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 விஷயங்கள் என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னுடைய வீடியோன்னு சொல்லக்கூடாது, நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல நான் உங்களை ப்ரூஃபோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சந்தனம் அதே போல அஞ்சு நாளைக்கு அப்புறம் போய் அந்த சந்தனத்தையும் வாங்குறேன், ரெண்டும் கொடுப்பாங்க. சந்தனம் என்பது ஐயனுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். அந்த ஜீவ சமாதிகள் அந்த சந்தனம் பௌர்ணமியை போர்த்திருக்கிற நிறைய வீடியோ நம்ம வீடியோவில் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அற்புதமான சந்தனமும் அந்த விபூதியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு நோய் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நல்லபடியா இருக்கும். நீங்கள் நான் சொல்ற ஒரே விஷயம், மற்றவங்களை வாங்கிட்டு வர சொன்னேன் வாங்கினேங்கிறத விட, நீங்கள் ரொம்ப நோய் ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்க நீங்க நேரடியாக அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதிச்சு விரியன் மரத்தை சுத்தி ஐயன் இடத்துல வேண்டி ஜீவ சமாதியில போய் ஐயன் இடத்துல சரண்டர் ஆயிட்டு நல்லா அன்னதானம் சாப்பிட்டுட்டு மோகனையா தோட்டத்துல மோகனையாவும் பார்த்துட்டு மோகன் சாமி பாருங்க, ஒய்ஃப் அண்ணா அண்ணி இருக்காங்க, அந்த விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்தா நீங்க போகணும். ஐயனுடைய ஒவ்வொரு விஷயம் என்னன்னா, உனக்கு வயிறு வலிக்குன்னா நீ போ சாமி அப்படிம்பார். சரிங்களா? உனக்கு தகுந்த ஆள் வந்தா நீ வாங்கி வாங்கு, பேசு, சாப்பிடு. எனக்கு தகுந்த ஆள் வந்தாலும் நீ வாங்கி பேசு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காரு. இது ஐயனுடைய வாக்கு. சரிங்களா? அதனால நீங்க கண்டிப்பாக போய் அதை பண்ணுங்க. இரண்டாவது, அந்த ஜீவ சமாதிக்குள்ள போறோம். நம்ம போறது விரியன் மரம். ஃபர்ஸ்ட்ல அதை போய் சுத்தமா வச்சுக்கோங்க. அதுல கட்டணைங்கிறது மரத்துல எதுவுமே நீங்க சொல்ல வேண்டாம், கட்ட வேண்டாம். அங்க போய் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அப்பன் இடத்துல உட்கார்ந்து நிம்மதியாக நிம்மதியாக ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஐயன் இடத்துல அந்த பெரிய மரத்தை சுத்தி அந்த உட்கார்ந்து உள்ள ஐயன் இருந்த இடத்த அந்த வீட்டை போய் சுத்தி உட்கார்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தியானம் பண்ணிட்டு சொல்லிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாதீங்க. ரெண்டாவது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டமா போறீங்க, ஒரு டூர் போற மாதிரி போறீங்க. சத்தியமா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கணக்கன்பட்டி டூர் போற இடம் அல்ல. நம்ம பிறவி கர்மாவை, நம்ம பாவத்தை போக்குற இடம் அந்த இடம். உங்கள் குடும்பத்தோடு செல்லுங்கள். இல்ல முடிஞ்சா நீங்க தனியா போயிட்டு வாங்க. நான் கூட்டமா போனேன், கூட்டமா போனாலும் கரெக்டா எந்த வித சிந்தனையும் இல்லாம ஐயனை வேண்டுங்க. டூர் போற இடம் இல்ல அது. நல்ல மனசுல தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது இன்னொரு விஷயம், ஜீவ சமாதிக்குள்ள போறீங்க, பௌர்ணமி அமாவாசை என்பது கூட்டம் அதிகமாக இருக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஐயனை பார்ப்பதற்கு நேரம் காலம் பொழுது தினம் எந்த டைம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்றது அதுதான். நீங்க எந்த நேரம் ஐயனை போய் எனி டைம் எந்த நேரம் போய் பார்க்கலாம், செய்யலாம், ஐயனை வேண்டலாம். ஐயனுக்கு நேர காலமே கிடையாது, தீட்டு கிடையாது. எந்த பரபிரம ஐயன் போய் பார்க்கலாம். அருமையாக சுத்தி நின்று மற்ற நேரம் போனீங்கன்னா உள்ள ஜீவ சமாதிக்குள்ள போய் ஐயன் அருகையிலே அமர்ந்து ஐயனிடம் பேசக்கூடிய அந்த அற்புத வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பௌர்ணமி அமாவாசையில கூட்டமா இருக்கும், உங்களால போய் ஒண்ணும் பண்ண முடியாது. அழகா போய் அன்னதானத்தை சாப்பிடுங்க, நிம்மதியா அன்னதானத்தை சாப்பிடுங்க. அப்படி ஒரு தரமான அன்னதானம் எங்கும் கிடைப்பது இல்லை. குறை சொல்வதை தயவு செஞ்சு விட்டுருங்க. தயவு அழுக்கு மனசுல இருக்க அழுக்கு பூரா அங்க விட்டுட்டு வந்துருங்க. ஐயன் இடத்துல சுத்தம் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புங்க. சரிங்களா? நான் சொல்றதாங்க. அங்க போய் இது சரியில்லை அது சரி, அதுக்கா நீங்க அங்க போறீங்க? ஜீவ சமாதி கணக்கன்பட்டிக்கு செல்வதற்கு எதற்கு? மோகன் தோட்டத்துக்கு ஏன் போறீங்க? நம் கர்மாவை நம் பாவங்களை போக்கிட்டு நம்ம சந்ததியினருக்காக நமக்காக வேண்ட போறோம். அங்க போய் உட்கார்ந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம். ஆராய்ச்சி மற்ற ஆராய்ச்சி உங்களுக்கு தேவையில்லை, அதை நிர்வாகம் பார்த்துக்கொள்ளும், நமக்கு தேவையில்லை. சரிங்களா? இன்னொன்னு, சாப்பிட்டு வந்து ஜீவ சமாதிக்குள்ள உட்கார்றீங்க. ஜீவ சமாதி என்பது அருமையான அமைதியான ஒரு இடம். அங்க இது நடந்துட்டு இருக்கு. அழகா நீங்க சந்தோஷமா உட்கார்ந்து ஐயனை வேண்டதுக்கு இடம் தான். அங்க உட்கார்ந்து என்னென்ன பண்றீங்க? ஊர் கதை, உலக கதை, தேவையில்லாத புரணி பிரச்சனைகள், அவ இப்படி இவ இப்படி இவன் அப்படி அவன் அப்படி. நிறைய பேர் அதிகமா பெண்கள், கோச்சுக்காதீங்க, பெண்கள் உட்கார்ந்து ஊர் கதையெல்லாம் பேசுறீங்க. இதுக்கா நம்ம அங்க போறோம்? தயவு செஞ்சு இந்த இந்த நம்ம வீடியோ பாக்குறதுல இருந்து சொல்றேன், நம்ம வீடியோ பாக்குற பக்தர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர், தயவு செஞ்சு நீங்க அந்த விஷயத்த பண்ணிடாதீங்க. ஐயனை மட்டும் வேண்டுங்கள். அந்த கணக்கம்பட்டிக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஐயனுடைய மட்டும் சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். ஐயா என்னுடைய கர்மா பாவத்தை எடுத்து விடுங்கள், என் குடும்பத்தை சரியாக்குங்கள், எனக்கு இருக்கிற பிரச்சனையை தீருங்கள், இது மட்டுமே உங்களுடைய எண்ணமாக இருக்கணும். தயவு செஞ்சு அதை செய்யுங்க. சரிங்களா? பக்கத்துல பாத்தீங்கன்னா படுக்கிற இடம் இருக்கு. இரவு நேரங்கள்ல படுக்கிறதுக்கு நல்லா போய் படுக்கிறீங்க. இரவு நேரத்துல படுக்கிறோம். அருமையான இடம், அற்புதமான இடம். ஃபேன்ல இருந்து எல்லாம் போட்டு இருக்காங்க.
நைட்ல நான் நிறைய தடவை அங்க பார்த்துருக்கேன், உட்கார்ந்துட்டு ஊர் விஷயம் உலக விஷயங்கள் பேசுறீங்க. தயவு செஞ்சு சாப்பாடை சாப்பிட்டுட்டு வந்து நிம்மதியா உட்கார்ந்து படுத்து அந்த இடத்துல தூங்கணும். படுத்தாலே உங்க பாவம் போயிடும் இல்லையா? அந்த நேரம் இறைவனை சத்குருவே சரணமே என்ற மந்திரத்தை ஒலித்துக் கொண்டிருங்கள். ஐயனோடு பேசுங்கள், ஐயனோடு உரையாடுங்கள், நல்லா பேசுங்க. ஐயன் பேசுவார் உங்களோட. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஐயன் உங்ககிட்ட பேசுவார், உங்க கேள்விக்கு பதில் சொல்வார். அது அங்க நடக்கும். அதை விடுத்து நீங்க தயவு செஞ்சு பார்த்தா எந்த பிரச்சனையும் அங்க வேண்டாம். ஐயன் இருக்கும் இடம் எப்பயுமே சுத்தமா வச்சுக்கிடுவார். நீங்க நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க போன உங்களால ரெண்டு களையாவது புடுங்குங்க, சுத்தமா வச்சுங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் எதை கிடக்குன்னு எடுத்து ஓரமா ஓரமா போடுங்க. ஒரு இது இருக்கா அதை எடுத்து சுத்தம் பண்ணுங்க. இது ஐயனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயன் இதை பார்த்துட்டே இருப்பார், கவனித்துக் கொண்டு இருக்கிறார். நீங்க அங்க போனீங்கன்னா தயவு செஞ்சு சாப்பிட்டு அங்க வச்சுட்டு வர அந்த இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் சுத்தமா ஐயன் இடத்த வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நமக்காகங்க குளியலறை, கழிவறை ரொம்ப அற்புதமா பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளவு சுத்தமா முடிஞ்ச அளவு அப்படியே கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்மோட கடமை என்ன? நாம் மனிதர்கள் தானே. ஒரு பூனையோ ஒரு மிருகமோ உட்கார்ந்த இடத்துல ஒரு யூரின் போயிடுச்சுன்னா அந்த இடத்த மூடி விட்டுட்டு வருது மண்ணை போட்டு. நாம் மனிதர்கள் தானே, அவ்வளவு தண்ணி அங்க இருக்குல்ல. நான் எடுத்து ஒரு நாளைக்கு அந்த இதை போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா மனசு கஷ்டம், அவ்வளவு உண்மையிலே போடணும்னு இருக்கு. அவ்வளவு அசிங்கங்கள் செய்து விட்டு வருகிறார். மன மனசுக்கு ரொம்ப வேதனையா கஷ்டமா இருக்கு. சரிங்களா? அது எவ்வளவு அடுத்து நம்ம மாதிரி மனுஷங்க தான் அதை சுத்தம் பண்ணணும். தயவு செஞ்சு சுத்தமா, அவ்வளவு தண்ணி இருக்கு, அழகா ஊத்தி சுத்தம் பண்ணிட்டு வாங்க. சுத்தம் சோறு போடும். நல்ல குளிங்க, நல்ல இது பண்ணுங்க, அங்க துவைச்சிங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அந்த கழிவறைகளை குளியலைகளை அருமையாக சுத்தம் வச்சுக்கோங்க. ஐயனுடைய இடத்தை சுத்தி எங்க போனாலும் ஒரு களை கண்ணுக்கு தெரிஞ்சாலும் சுத்தமா வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்களை அங்க பேசுங்க. இந்த மாதிரி விஷயங்களை அங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஜீவசமாதிக்கும் விரியன் மரத்துக்கும் அந்த கணக்கம்பட்டிக்கும் போன அத்தனை புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம மக்கள் இதை நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்றீங்க, இதை தான் இன்னைக்கு சொல்றேன். சரிங்களா? ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனம் அத்தனையும் இறைவனிடம் லகித்து இருக்க வேண்டும். சத்குருவிடம் உங்கள் எண்ணம் பூரா அங்கதான் இருக்கணும். எப்படி ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத உணருங்கள். அங்கு செல்லும் போது ஒரு சாதாரண இடம் அல்ல அது. பரபிரம்மம் இருக்கும் இடம், கலியுகத்தின் வள்ளல் இருக்கும் இடம். நம்ம கர்மாவை போக்குறதுக்கு வாடான்னு கூப்பிட்டுக்கிறதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி அங்க காத்து கொண்டு இருக்கிறது. அந்த இடம் அது. அங்க உட்கார்ந்துட்டு எதுவுமே தேவையில்லை. மனதை தயவு செஞ்சு சுத்தமாக்கிட்டு வாங்க. அங்க போய் எடுங்க ஒரு சபதம் எடுங்க. இன்று முதல் சேட்டை விட்டுருவேன், என் குடியை விட்டுருவேன், என் வீட்டுல சண்டை போட மாட்டேன், இன்னைக்கு வீட்டுல இருந்து சந்தோஷமா இருப்பேன், கணவன் மனைவி சந்தோஷமா இருப்போம், உறவுகளோட சந்தோஷமா இருப்போம். அதெல்லாம் சொல்லிட்டு ஐயன் இடத்துல கேட்டுட்டு வாங்க. உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் ஐயன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். என்னிடம் சொல்றீங்க, நூறு சதவீதம் நம்ம அப்பா சத்குரு கிட்ட நான் விட்டுறேன், ஒப்படைக்கிறேன், பேசுறேன், உங்களுக்கு நடக்குது நீங்க சொல்ற வரைக்கும் நான் அவர் இடத்துல வேண்டிக்கிட்டே இருக்கேன்.
நிறைய பேர் என்னுடைய அமாவாசை பௌர்ணமி பூஜைக்கு ஒத்துழைக்கும் அத்துணை நண்பர்களுக்கும் அருமையான வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த நடந்தவை நடந்தவையாக இருக்கும் பதிவில் உங்களோடு சந்திப்பேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம். சர்க்குருவே சரணம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.